திருப்பத்தூர் பிளாசா மெட்ரிக் பள்ளியில் விளையாட்டு விழா. மாணவர்களின் அனைத்து வளர்ச்சிக்கும் ஊற்றுக்கண்ணாக இருப்பது பிளாசா பள்ளி. முன்னாள் ராணுவ வீரர் புகழாரம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் அமைந்துள்ள கல்வியில் சிறந்து விளங்கும் பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா விமரிசையாக நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தார். பள்ளியின் முதல்வர் பிளாசா சேகர் வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி பாண்டியன், லயன்ஸ் கிளப் டிக்டாக் மண்டல தலைவர் அழகுசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் லயன்ஸ் கிளப் வட்டார தலைவர் அபுதாகிர், அமைச்சரவை செயலாளர் எஸ். மகேந்திரா, திருப்பத்தூர் ஆறுமுகநகர் அரிமா சங்க பொருளாளர் ஜோதி பழனிவேல், இணைச் செயலாளர் யூசுப் ரியாஸ், பொறியாளர் அழகுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் முன்னதாக மாணவர்கள் அணிவகுப்பு நடத்த சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பள்ளியின் தலைவர், முதல்வர் ஆகியோர் அணிவகுப்பு மரியாதையை பெற்றுக் கொண்டனர். பின்னர் மாணவர்கள் ஒலிம்பிக் தீபம் ஏற்றி வலம் வர அதை முன்னாள் ராணுவ வீரர் பெற்று தீபம் ஏற்றி விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தார். விழாவில் வண்ண வண்ண பலூன்களை பறக்கவிட்டு பின்பு சிறப்புரையாற்றினர். அதனையடுத்து சிறப்பு அழைப்பாளர்களை பள்ளி மாணவிகள் பரதம் நடனமாடி வரவேற்றனர். தொடர்ந்து உடற்பயிற்சி, யோகாசனங்கள் செய்து காண்பித்து பிரமிக்க வைத்த மாணவர்கள் மூவண்ண சேலைகளை வைத்தும் குடைகளை வைத்தும் தேசிய கொடி உருவாக்கி அசத்தினர். பின்பு பல்வேறு யோகாசனங்கள் மூலம் பிரமிடுகளை மாணவர்கள் செய்து காண்பித்து பார்வையாளர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களை ஈர்த்தனர். தொடர்ந்து மாணவர்களிடையே ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டம், காய்கறி எடுத்து ஓடுதல், பழங்கள் எடுத்து ஓடுதல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளும் ஆண் மற்றும் பெண் பெற்றோர்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி கார்னர் விளையாட்டுப் போட்டியும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முன்னாள் ராணுவ அதிகாரி பாண்டியன், சிறப்பு அழைப்பாளர்கள், பள்ளி தலைவர் மற்றும் முதல்வருடன் இணைந்து மெடல்கள், பரிசுகளை வழங்கி உற்சாகப்படுத்தினர். விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் சூர்யா நன்றி உரையாற்றினார். இவ்விழாவில் பெற்றோர்களும் பொதுமக்களும் திரளாக பங்கேற்றனர். முன்னாள் ராணுவ வீரர் பாண்டியன் பேசுகையில், நீங்கள் 1000 புத்தகம் படிப்பதை விட உங்கள் ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதை கவனித்தால் போதும் என்றார். உங்களுடைய அனைத்து வளர்ச்சிக்கும் ஊற்றுக்கண்ணாக இருப்பது பிளாசா பள்ளி என்றார். மேலும் தியாக மனப்பான்மை உள்ளவர்கள் காவல்துறையினர், துணை ராணுவத்தினர் மற்றும் ராணுவத்தினர். அவர்கள் எப்பொழுதும் மரியாதையுடன் பார்க்க வேண்டும் என்றவர், தினமும் நீங்கள் ஜெய்ஹிந்த் சொல்லி பழகுங்கள் என்றார். அவரைத் தொடர்ந்து டிக்டாக் மண்டல தலைவர் அழகுசுந்தரம், மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள், ஆசிரியர்கள் சொல்வதை கேளுங்கள், ஒழுக்கச் சீடராய் வாழுங்கள் என வேண்டுகோள் விடுத்தார். பின்பு பேசிய வட்டார தலைவர் அபுதாகிர் பள்ளி நிர்வாகத்தையும் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் வாழ்த்தினார். மற்ற பள்ளிகளை விட விளையாட்டுப் போட்டியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் உள்ளனர் என புகழாரம் சூட்டினார்.
தொடர்ந்து பேசிய அரிமா சங்க பொருளாளர் ஜோதி பழனிவேல், மனதில் உறுதி வேண்டும் என்ற பாரதியார் பாடலை மேற்கோள் காட்டி, இந்த தரணியில் நாம் அனைவரும் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே ஓடிக்கொண்டிருக்கிறோம் என கூறினார். எனவே மாணவர்களும் பெருமையோடு வாழ நன்கு பயில வேண்டும் என்றார்.
டிஃபன் பார்க்க விட மாட்டேங்குதே.
எஸ்தர் புகழேந்தி.